உன்னை வாயில் உண்மை திட்ட சொல்றாங்க.
யார் அவன்?
மயில்றாங்க.
நைஸ் வா.
வாப்பா வாப்பா.
ஏய், நீ போய் படா தங்கமானவன.
இங்கே உங்களை வாங்கி கொடுத்துக்கலாம்.
மகாராஜா நிக்கிறாரு, ஆடா வாடா நிக்கிறான்.
உனக்கு அந்த டீ எனக்கு வந்து வாடி போடுறா.
வா. ஏய் ஏய், ஆறடா இருறாங்கற. என்னடா நீ பாட்டுக்கு இருறாங்க.
கொக்கு மயிலும் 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 புடிக்கிற பெரிய புடியாது.
ஏய் யாரடா? ஏடா ஏடா
போட்டு போட்டு இந்த பக்கமா அடிக்கிறாங்க.
ஜெயச்சந்திராபுரி பட்டணத்தை ஜகத் ராஜபரிவாரம் செய்து வரக்கூடிய
ஆமா
என் தந்தை யாரா ஐயா?
அப்பா
ஒப்பனாய வலிமை இல்லைன்னா பேசுறா.
ஆ சரி.
என் தந்தை யாரா ஐயா?
ஆ
ஜெயசீல மகாராஜனுக்கு என் தாயாராகிய ஜெயமாலினி இருக்கிறது.
ஆ ஆ உங்க அம்மா.
ஆமா, எங்க அம்மா ஜெயமாலினிக்கு பிறந்த என் பேர் என்ன?
ஆ ஆ என்ன
ஆ, சாந்தாசீலன்.
சரிப்பா.
நான் அப்படி பிறந்தனே, நான் யாருடைய அருளால் பிறந்தேன் தெரியுமா?
ஆ யாரு வேணாம்?
என் ஆளை பாத்தியே, ஆளை பார்த்தோன்னே எப்படி தெரியுது?
ஆ ஏ அப்பா நல்லா நல்ல ஊருக்குதுங்க ஐயா.
என்ன ஊருக்காங்க?
நல்ல சொசைட்டி சாப்பிடுவது.
அவன் பாட்டுக்கு தான் சொல்றான்.
என்ன என்ன மகாராஜா?
மூமனம் கணாகணமே நிக்கிறிய.
ஏ வேணாம் வேணாம்.
நான் என்ன சொன்னேன்னு கேட்டியா? என்னன்னு கேட்டியா? ஒரு வார்த்தை, ஏய் ஒரு வார்த்தை கேட்டியா?
என்ன மகாராஜா?
மகாராஜா தப்பு தப்பா பேசுறிய, சொல்ல கேளு என்னன்னு.
என்ன மகாராஜா? மகாராஜா என்ன சொன்னாவன்? இல்ல என்னடா சொன்ன அவர?
அவரை ஒன்று ஊம்ப சொன்னேன்.
ஏய் மகாராஜா,
சட்டி போடுறாங்க, சட்டி போடுறாங்க, அது பண்ணுமா?
பிரியா, என் பேர் என்ன?
உன் பேர் என்னங்க?
சாந்தாசீலன்.
சாந்தாசீலன்.
என் சாந்தாசீலன், என் சாந்தாசீலன்,
ஐயோ சாந்தாசீலன், சாந்தாசீலன்,
என் சாந்தாசீலன், யா என் சாந்தாசீலன், சாந்தாசீலன், என் சாந்தாசீலன்.
சாந்தாசீலன். ஏய், உன்னால மெண்டல் புண்டலாம்
என் பேர் என்ன?
சும்மா சும்மா மெண்டல் ஆகிட்டு இருக்க.
என் பேர் என் பேர் என்ன?
அது என்ன
குறைங்க, அவர் சொல்ற மாதிரி சொல்லிட்டு போ.
எனக்கு தெரியும், நீ முடியும்.
ஆ சாந்தா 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 சீலன். என்னடா வாடா போறாங்கிற ஒரு மகாராஜா, மகாராஜாவோட பிள்ளை பார்த்து
ஐயோ, இதை வாங்குறோம் அதையும் தான் சொல்லுவேன். நான் வச்சுதான் சட்டம்.
சாந்தா சீலன் அல்லவா?
ஆமாம்.
சாந்தா
அந்த
சாந்தா சீலன்.
இது ஒரு வார்த்தை சொல்ற.
ஏங்க அவன் ஆந்த சீலங்கிறாங்க.
அப்படி நான் பிறந்தனே.
ஆமாம்.
என் தாய்க்கு ஒரே பிள்ளை, நான் ஒரே பிள்ளை, நான் ஒரே பையன்.
அப்புறம் யாரு இருக்கு? ஐ இருக்கட்டுமே.
எங்க அப்பாவுக்கே பிறந்த,
நாங்களா ஊராங்க போறதுமா? நீ ஒப்பனை நீ பிறந்த கண்ணு வாழ
எங்க அப்பாவுக்கே பிறந்தையா?
உம்மாளுக்கு பிறகுல.
டேய், நான் யாருடைய அருளால் பிறந்தது தெரியுமா?
ஆ
ஐயா
அதாவது முருகப்பெருமான் இருக்கின்றாரு.
ஆ ஆமா, என் பையன்
முருகன் யாரு? இதுல பரமசிவம் உண்டாவது.
என் பேர் பரமிச்சா அவன் தான் முருகன் பரம.
முக்கன்றாய பரமக்கடவுள் இருக்கின்றாரு.
என் பேர் கரும்பு சொல்றான், என் மாமன் முருகன் தாங்க. தப்பா இருந்தா அவனை அடிங்க. நீங்க
நீ மாமிசம் கறி திங்கிறாளு, அவர்லாம் சாப்பிட மாட்டாரு.
நீங்களா அதனால தான் தீர்க்கிறான்.
முக்கன்றாய பரம கடவுள் இருக்கின்றாரு.
ஆ
பரம கடவுளுக்கும் பார்வதிக்கும் பிறந்த யார்?
ஆ யார்?
முருகப்பெருமான்.
ஆமா சொல்லு, என் பையன் தான்.
திருச்செந்தூரிலே இருக்கின்றாரு முருகன்.
ஆ
அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு ஐ எங்க என் தாயும் என் தந்தையும் சென்று, எங்க அப்பா அம்மா இருவரும் சென்று கடலிலே மூழ்கிவிட்டு, என் முருகா, எங்க அம்மா சொல்லுதே, என் முருகா எனக்கு புள்ள வரம் கொடுத்தினா உன் பேரை நான் சொல்றேன்டா முருகா.
ஆ ஆ ஆ ஆ ஏ முருகா, ஆ ஆ என் புருஷன் செத்து போனாலும் போய் போறான், நீ வந்து புள்ள கொடுறா முருகா.
சொல்றேன், எதுவும் சொல்றீங்களா? ஏன் பிள்ளை பேச?
நீ தானே சொன்ன எங்க அம்மா எங்க அம்மா போய் முருகனை போய் புள்ள கட்டுச்சுன்னு.
ஏன் முருகா முருகா, நான் கடல்ல நிக்கிறாங்க, தண்ணி இதோட நிக்குது.
ஏன் என் ஒப்பனை தண்ணி இல்லையா?
எங்க அம்மா மரம் கேக்குறாங்க. ஏய் ஓ, தண்ணியில் நிக்கிறாங்கயா, கடல்ல நிக்கிறாங்க.
எதுக்காக தப்பு தப்பா நினைக்கிறேன். அப்ப தண்ணி நிற்கிறேன். ஆ ஆ உங்க அம்மா நம்பல அப்படியா?
கடல்ல இதோட தண்ணி நிக்குது. தூர் போயிருக்கிறியா? தூர் போயிருக்கிறியா? எங்க நம்மள? ஆய் ஏன் முருகா முருகா, ஏன் முருகா முருகா, எனக்கு புள்ள வரம் கொடுத்தினால்
ஏ முருகா முருகா சொல்லு, நீ எப்படி முருகா முருகா? நீ புள்ள கொடுத்தினா
உன் பேரை என் அதாவது என் பிள்ளைக்கு வைக்கின்றேன் முருகா
அவன் இருந்தாலும் இருக்கட்டும், நீ புள்ள உன் பேர் என்ன வைக்கிற முருகா
அப்படின்னு முருகப்பெருமான வேண்டாங்க.
ஆ
வேண்டி விட்டு வந்தார்களே, அந்த முருகனுடைய அருளால் எங்க அம்மா அதே குழியிலே நான் உடனடியாக நான் கர்ப்பம் தரித்து
ஆ அது ஒப்பம் பத்து இருந்தானா?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கும் பிறந்தா.
ஆ ஏய் கூய்.
ஆமா, எப்படி யாருக்கு பிறந்த?
ஆ ஒப்பனுக்கும் அம்மானுக்கும்.
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பனுக்கு பிறந்த பிறந்த எனக்கு பேரு என்ன?
ஆ என்ன பேரு?
அந்த கடவுளுடைய முருகப்பெருமான் அவருடைய பேர் நாம என்று சந்தாசிலன்.
ஆ ஆ ஆஹா ராஜாச்சி.
நசில சந்தாசீலன்.
ஐயோ.
சந்தாசீலன் எனக்கு பேர் நாமத்தை சுட்டி ஆளை பார்த்திய எனக்கு கல்யாணம் ஆச்சா ஆகவில்லையா?
ஆ ஆ
ஒரு வார்த்தை கேட்டியா?
என்ன சாப்பிட்ற பிள்ளைங்கள?
ஏண்டா ஆயிரத்தி எட்நூறு ரூபா புல்லட் அரிசிடா ஒரு சிப்பா.
ம்
அப்படியே வாங்கிட்டு வந்து குக்கர்ல என் மனைவி போட்டு வடிச்சு அப்படியே மீன் குழம்பு தொட்டு உள்ள விட்டா வழ வழ வழன்னு இறங்கும்.
அப்படியே பொது பொதுன்னு
மெல்லவே தேவைடா. நீ எல்லாம் ரேஷன் அரிசி சாப்பிட்டோம் என்ன சோறுன்னு கேக்குற.
ரேஷன் அரிசி அவ்வளோ சாப்பிட மாட்டேதா?
நீ எல்லாம்
அட மடம் புண்டை
தேவையில்லாத பேசாத.
குஞ்சரிசி வாங்கிட்டு வந்து மூணு மரக்கா வேகிற குண்டால எங்க அம்மா வைக்கும். இந்த ரெண்டு ரெண்டு செரா நீட்டுடும். சும்மா கத்த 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 கத்தன்னு வேவும். நாலு கத்த புளிச்ச செடி கொண்டாந்து கண்ணஞ்சு விட்டா வாயா கூதி சும்மா மொத்த மொத்தன்னு போவோம். இங்க எப்படி வந்து வந்து போதும் காலையில் அதே மாதிரி பொத்த பொத்தன்னு வரும். அந்த புல்லட் அடிச்சு அந்த சிராசு அடிச்சு சண்டை விட்டு பாரு. ஏற்றி ஏற்றி
இல்ல ஆயிரம் இருந்தாலும் புல்லட்டு புல்லட்டு தாண்டா. சரி வா வா.
பைத்தியம்.
கை கல்ல கல்யாணம்
அப்படி அதாவது நான் பிறந்து எனக்கு கல்யாணம் ஆச்சான்னு கேட்டியா?
ஆ கல்யாணம் ஆச்சா?
எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஆ, என் அத்த மக இருக்கின்றாளே, யார்?
ஆஹா. ஆ ஆ
கர்மாந்திரம் கற்பகம்.
பேர் கர்மாந்திரமா?
அவ பேர் என்ன?
கர்மாந்திரம் கர்மாந்திரம் கற்பகம்.
ஆமா, இவள் எப்பொழுது அவளை திருமணம் செய்து என்னுடைய நாட்டிலே முதல் முதலாக மூன்று நாள் ஆச்சு.
ம்
அவளுக்கு நான் தாலி கட்டணும் பாரு, அவன் முகத்தை பார்க்க எனக்கு பிடிக்காதுடா.
ம் ஏன் சந்து இல்லையா? மூஞ்சில முகத்துல சந்து விட்டுருக்கான். அட கேளக்கூட
என்னடா ஏய்,
அப்புறம் நீ எப்படி மூஞ்சியால பார்த்துல என்ன அர்த்தம்லாம்?
நான் அவளை எப்பொழுது நான் திருமணம் செய்யணும்?
நீ இந்த திரும்பி திரும்பி
சொந்த அத்தை மகடா.
ஆ ஆ ஆ
ஆமா, எங்க அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி எங்க அப்பா அம்மா ஐஸ் வந்து எங்க வீட்லயே வளர்த்தாங்க.
ஆ ஆ ஆ
என் கூடயே பள்ளிக்கூடம் வருவா, என் கூடயே படிப்பா. கடைசியில எனக்கே அவளை மாட்டி வச்சுட்டாங்க பாரு.
ஏய் என்னடா?
என்னடா?
அப்படி அவளை திருமணம் செய்தேன். சைலண்ட். அப்படி நான் திருமணம் செய்தேனே.
ஆ ஆ
திருமணம் செய்து மூன்று நாள் ஆச்சு. என் தாயா தந்தையை பார்த்து, மகனே, முருகனுடைய அருளால் பிறந்தபடியால் உடனடியாக முருகனுடைய சன்னதிக்கு சென்று அவருக்கு காணிக்கை.
ஆ ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா இந்த பக்கம் திரும்பிட்ட.
அவன் தேடி அப்படி கல்யாணம் அடிக்க
ஏய், எப்படின்னா எட்டி விட்டுனா கொட்டை தோண்டிட்டு வந்துடும். ஆமா, மானம் கட்டவன.
அதாவது முருகனுக்கு சென்று காணிக்கை
கீழே வருதுக்கா.
காணிக்கை பணத்தை கொடுத்து விட்டு வரலான்னு நானு கற்பகமும் கையை பிடிச்சிட்டே போனோம்.
ஆ ஆ ஆ
கையை பிடிச்சிட்டே போனோம் பாரு. ஏ முருகன் சன்னதியில ஆடு மயில் ஆடுவதும், அன்னங்கள் கொஞ்சுவதும், அதாவது காவடி ஆட்டமோ மயிலாட்டமோ கரகாட்டமோ என்னென்ன ஆட்டம் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இப்படி நடந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நானும் கற்பகமும் கைப்பிடித்துக் கொண்டு போனேன்.
ஆ ஆ
என்ன கூட்டம், அளவத்த கூட்டம்.
ஆமா
ஆமா, அப்பேற்பட்ட கூட்டத்துல ஒரு பெண்ணாகப்பட்டவள் நடினம் செய்து கொண்டிருந்தாள்.
ஆ ஆ ஆ
ஆமா, அப்படியே கையை பிடிச்சிட்டே போய் நான் எட்டி பார்த்தேன் பாரு.
ஆ
அழகுனா அழகு, அதான் என் லட்டு, என் ஜாங்கிரி, என் பூண்டு, அம்மா. அவ என்ன வடிவம் தெரியுமா? அவள் அழகு என்ன, அவ என்ன வடிவம்டா.
அங்க வேற மாதிரியா இருந்துச்சா?
அவளை பார்த்தா அப்பேற்பட்ட அழகாச்சே.
அப்படியே கும்பிட்டு அப்படியே ஒழுகுமே தார தாரியா. நானே துணி வச்சுதான் அப்புவேன். ரசிக்கிறது அவரு
அவளை பார்த்த உடனே அட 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 அப்படியே ஏறது கை கால நரம்புகள்.
அப்படியே இந்த மாதிரி ஆள் தான் டுபாங்க. எவன் நீயும் ஊக்குற மாதிரி அவன் செவிலின்னு பட்டியா தான் கிடப்பான். என்ன மாதிரி சிங்கத்தை விட்டு பாரு.
ஆமா,
அவளுடைய ஆசையினால் ஒரு நிமிஷமா இருந்தால் இவளை சேரணும்னு நான் எட்டி பார்த்தேன்.
ஆ ஆ
இந்த கர்மாந்திரத்தை அங்கே நான் விட்டுட்டேன்.
இங்க எட்டாண்டு கும்பல வந்துட்டேன்.
அவ பேர் என்ன?
யாரு யார் பேரு?
அவ பேர் சொன்ன இந்த கையை விட்டுனேன்.
இந்த கற்பக கர்மாந்திரம்.
நான் தான் சொல்றேன், அவ பேரு கற்பகம். நீ சொல்லமா?
ஆமா, நீ ஏன் சொன்ன?
நான் சொல்றேன்னா எனக்கு பிடிக்கல
நானும் தான் நீ சொன்னது நான் சொல்றேன்.
அப்படி சொல்லு. அவளை அங்கேயே கையை விட்ட.
ஆ,
என் சாமி இருக்குது பத்தாத பத்தினி பழுதுபட ரத்னா. என் சாமி என் தேவாமாது.
ஒன்னு தான் உங்களோட இவனுடைய பொண்டியார்.
ஏய் அட வாய வச்ச தம்பி, கம்முனே இருக்க மாட்டியாப்பா?
யார் அடிக்கிறாங்களோ கல்லு தருவியா?
பைத்தியக்கார குடும்பம்
கல்லு தரியா? ஆ இங்க அங்க பாரு, அங்கேயே தான் பாக்குறேன். அங்க சொல்றாங்க பாரு, பாட்டி சொல்லுது.
வாங்கணுங்களே தெரியும்.
அமைச்சரே, அந்த தேவாவை நான் எப்பொழுது பார்த்தனோ அவளுக்கு அடிமையா கிடக்குற.
ஆ ஆ,
அந்த சாமி என்னடா ஒரு அழகு, இந்த மாரியாடா பத்தினி, என் பத்தாத பத்தினி, என் பழுதுபடா ரத்னா,
அதெல்லாம் கிடையாது. ஆஹா, கோயில் நல்லா இருக்குமா? என்ன சாமி? சாமி பேர் சாமி பேரா?
என் தேவா. ம் ஐயோ, அவதான் பத்தாத பத்தினி.
சரி.
நல்ல தங்கா ஒரு பத்தினியா கிடையாதுடா.
ஆஹா,
ஒரு புதுமை நான் உனக்கென பிறந்தேன் பதுமை. நான் நல்லா மலரதை கொண்டு அவங்க நாடிய
வேஷம் போட்டுட்டு இருக்காரு. தெரியல என்ன போடுறாருன்னு தெரியல. வ- வள்ளி போடுவாருன்னு நினைக்கிறேன். இவன் வள்ளி போடுறதா இருந்துச்சு. இவன் சாமி சிலை காட்டிட்டான்.
ஆமா,
அவர் வள்ளி போடுறாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
நான் வணக்கம்னு சொல்றேன், நீ பதில் வணக்கம். ஃபர்ஸ்ட் யார் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு நீதான் சொல்லணும்.
ஏ வணக்கம் டி அம்மா, வணக்கம்மா. இல்ல வணக்கம்.
அத்தான் வணக்கங்க.
எம்மாவே என்ன பிடிச்சிருக்குதா சாமி?
அத்தான் உனக்கு என்ன ரொம்ப பிடித்திருக்கிறது.
உக்கார் சாமி.
என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஐயோ, உன்னை பிடிக்கணும்டா சொல்லுடா.
ஏங்க
அடடா, நீ என் தேனாச்சு, என் கரும்பாச்சு, என் லட்டாச்சு, என் ஜாங்கிரி, என் ரஞ்சிதமே.
சொல்றேன் போன் பண்ணி தெருவாத சுகுணா கிட்ட சொல்றேன். ஆமா, எனக்கு கட்டான கட்டாளாகி கண்ணா எங்க கட்டான கட்டாளாகி கண்ணா உன்னை காணாத கண்ணும் இந்த கண்ணா. எங்க கட்டான கட்டாளாகி கண்ணா உன்னை காணாத கண்ணா கண்ணா. பட்டாடை கட்டி வந்த மைனா, பட்டாடை கட்டி வந்த மைனா, உன்னை பார்க்காத கண்ணும் இந்த கண்ணா. ஆனா பட்டாடை கட்டி வந்த மைனா, ஆடை கட்டி வந்த மைனா, உன்னை பார்க்காத கண்ணா இந்த கண்ணா. பட்டாடை கட்டி வந்த மைனா.
ஏமா
உன்னை பார்ப்பதற்கு நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு உன்னை கூப்பிட்டேன் சாமி.
அடி பாவி, இத்தனை நாளா இல்லாத ஆசை உனக்கு இன்னைக்குதான் வந்திருக்குதா?
நம்ம வீட்டிலே இருக்கிறேன், உன்னை கூப்பிட்டு ஒரு அண்ணன் ஆதாரம் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு அன்பு பாசம் வந்துருச்சுங்க.
ம் ம் அப்படியா தேவா? அடிமானே தேனே கட்டிப்பிடி கட்டிப்புடி மாம தோளில் ஒத்திக்கடி அடி மன்மத பானங்கள், அடி மன்மத பானங்கள் கண்ணு துளைக்குது மண்.
மானே தேனே பசுபுரி இந்த மாமா தோழ.
தேவா, நான் வாழ்ந்தாலும் உன்னோடு, நான் செத்தாலும் உன்னோடு, உன்னை விட்டு இனி பிரிய மாட்டேன்.
ஆமா சரி.
சாமி அங்க பாவம் சாமி, சாமி ஐயோ ஏன்
ஏன் என்ன தக்காளி எல்லாம் சொல்ல? ஏங்க ஏன்டா தட்டுற?
மானே
நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு கல்யாணம் ஆகல, வீடு வாசல் இருக்குதா?
வீடு வாசலா? எனக்கு வீடு வாசல் ஜெயசந்திராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என் ஜெயமாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என் அதாவது என் தந்தை பேரோ ஜெயசீல மகாராஜன், என் தாயாரோ ஜெயமாலினி, என் பேரோ சாந்தாசீலன்.
அவங்களா இருக்கிறாங்களா?
அட பாவி, எங்க அப்பனும் எங்க அம்மாவும் அவங்க எல்லாம் எப்ப செத்துட்டு தேவடியா மக்க செத்து கரும காரியமே பண்ணிவிட்டான்.
உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா? நிஜமா இந்த ஊர் மாரியாய் மேல சத்தியமா?
ஆயா மாரியாயி உயிரோட இருக்கும் போதே சொல்ற, அவனை கொண்டுட்டு போய் குயில வப்பியோ வைக்க மாட்டியோ, அந்த தேவடியோ அதை நாசமா ஆக்குவியோ ஆக்க மாட்டியோ.
நான் என்ன சொல்றேன், கண்ட கண்ட தேவடியா எல்லாம் தேவடியா பார்த்து தேவடியானா வீட்டு மேல ஏறிக்கிட்டு ஒன்னாட தேவடியா ஆரம்ப அவன் சொல்லி போறான்.
சரி,
நான் என்ன சொல்றேன், இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சேன்.
எனக்கா அடி பாவி, எனக்கு கல்யாணமும் ஆகல. நான் ஒரு பெண்ணையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன், ஒரு ஆயாகிட்ட ஒரு பாட்டின்னு கூட நின்னு பேச மாட்டேன்.
அப்படியா
எனக்கு சமாச்சாரம் பிடிக்காது.
அப்படியா? முந்தானி சேலையும் முன்னாள் குதையா ராஜமன்னா ராஜ மாமா
தேவா
உன்னை பார்க்கும் போது முந்தானி சேலையும் முன்னாள் குதையா ராஜமன்னா முத்தமும் தாருமையா என் ராஜமன்னா முத்தமும் தாருமையா.
என்ன பண்ணுது?
உன்னை பார்க்கும் போது என் முந்தானி சேலை என் மடியிலே கிடையாது.
அப்படியா?
ஐயா உரி உரி அது மட்டும் இல்ல, எனக்கு காவாகானா அது காலாலு குதையா. எனக்கு காவாகானா அது காலாலு குதையா ராஜமன்னா. இந்த கண்ணியாலாத ஒரு முத்தம் உண்டாரு ஐயா என் ஆசை.
தேவா, எனக்கு அப்பா அம்மாவும் இல்லை, எனக்கு செத்து போயிட்டாங்க.
ஆ
நான் எனக்கு இந்த கல்யாணமும் ஆகல.
ஆ சாரி.
நான் இருப்பதே ஒண்டி. என் நாட்டுக்கு நான் ராஜா, நீ ராணி, அதை தவிர வேற யாரும் கிடையாது.
ஆ ஆ அப்படியா?
ஆ என் கண்ணே, ஏ லட்சம் மாறி விட நான் ரெடி.
எனக்கு நான் என்ன சொல்றேன்,
என்ன மேனி எல்லாம் புசிக்கலாம், நீங்க ரெடியா?
லட்சு சோபா மாறி விட நான் ரெடி, வந்த மேனி எல்லாம் புதுக்கு நான் ரெடியா.
நான் வாங்குறேன்.
ஏ லட்சம் மாறி விட நான் ரெடி.
என்ன மேனி எல்லாம் பூசிக்கலாம் நீங்க ரெடியா?
உந்த மேனியெல்லாம் பூசிக்கலாம் நீ ரெடியா?
ஆரக்தம் மாறிவிட நாராது. அம்மா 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 ஆயா போட அப்படியே என்ன அப்படியா சாப்பாடெல்லாம் நீங்க ரெடியா? நீங்க ரெடியா? நீங்க ரெடியா?
அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது.
தேவா, என் உயிர் உள்ள வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை விட்டு பிரியவும் மாட்டேன்.
நான் என்ன சொல்றேன், என்னை விட்டு எவரு நான் என்ன சொல்றேன், என்ன உன்ன மாரி நம்பி அத்தனை பேர்த்த நம்பி நான் அடைச்சு கொடுத்துருக்கிறேன். என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சத்தியம் பண்ணுவேனா?
எல்லாம் ஒன்ன நம்பினவங்க தாண்டி நாசமா போய் குதிக்கிறாங்க.
ஏண்டி என் மேல நம்பிக்கை இல்ல? நான் அப்பேற்பட்ட ஆளா? ஏமா
இல்ல ஆம்பளை ஏமாந்தா கடகாரன், பொம்பளை ஏமாந்தா புள்ள தாசி. என்னை விட்டு போய் ஏன்னா நான் தர்ம பத்தினி. நானு ஒரு ஆம்பளை நான் ஒரு ஆம்பளையாவது எடுத்து பார்க்க மாட்டேன். நீ என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணு. நீ வேணா கேட்டு பாரு, இந்த ஊர்ல எந்த ஆம்பளையாவது நான் பார்த்து பேசுறேன்னு நான் கேளு.
ஐயா, யாராவது பாத்துருக்கிறாளா?
ம்
இல்லையா?
யாரு பாத்துருக்கா?
ஏ தேவா,
எவ்வளோ பாத்துருவா? ஆ தேவடா நானு. ஆமா அப்படி.
ஆகாயம் சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, நான் ஒரு பெண்ணையும் நான் இதுவரைக்கும் ஏறெடுத்து பார்த்ததில்ல.
ஆ அப்படியா?
எங்க அப்பா அம்மாவும் செத்து போயிட்டாங்க.
ஆமாவா?
மகமாரி அம்மன் மேல சத்தியமா, மத்தாளக்கார மேல சத்தியமா?
ஆ
சரி வா, நிஜமானுமே நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்.
மத்தாலக்காரனா ஆளு. ஆ
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
அப்படின்னா சேர் எடுத்து போடு.
ஐயா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மலையாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மலையாளும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா.
அன்பன்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அப்படி பேரும் பிரபலையும் யாருமே கொண்டாடப்பட்டு வாய்ந்தார். அதாவது இன்னவரை இனியார் என்று யாவரும் அறியாந்தை மன்னவன் திருவிழாட்டு மகன் என்று படைத்து தன்மென்னே உன்னிடா பஜனங்கட்டு உயர் பஞ்ச பாண்டவன் வன்னியா சந்திரனாம இருந்து சேர மட்டும் நாடென்றால் நாடு, சூரிய பிராசமான நாடு, பால்ராமட்டு புண்ணியசக்தி வந்திருக்கூடிய என் அருமை, அதாவது என் தாத்தா தாத்தா இருக்கின்றாரு, ஆற தொப்பை மகமா ஐயா ஆதிமலம் ஐயா இருக்கின்றாரு.
ஐயாம்பை வளர்த்துத்தான் பெண்ணே, பாண்டவாளை பெண்ணே வாழ்ந்துடக்கூடிய ஐயா
ஆவா அன்னவர் பணம் கொடுத்து நாடக குழுவிற்காகவுமோ மகமாரியம்மன் பேர் நான் ஒன்று கொடுக்க லட்சம் பதினாறாக அவர் நோய் நொடி இல்லாமல் முடிக்க வாகனம் மாற்றுகிறேன்.
பணம் கொடுத்து சரி சேர் போடு.
ஏவா வா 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 வந்து உட்காரு.
உட்காரு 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 வா வா.
எனக்கு இந்த சிறுவுடைய எண்ணம் வந்து நீ மிகழ்ச்சி பேசக்கூடாது.
யாமா ஏன் ஐயோ நீ மகாராணி சாமி உட்காரு சாமி உட்காரு சாமி.
என் வீட்டுல நீ இருக்கிற, என் புருஷனா இருக்கிற, தேவையில்லாத பேசக்கூடாது. இந்த இடம் ராசி கிடையாது. என்ன மொன மொனங்கிறோட வேற இடத்த மாத்தி போடும்,
ஏய், நீ சொன்ன மாதிரி தான்.
இந்த இடம் வேணாமா?
வேற இடத்த மாத்தி போடும்,
சொல்லு சாமி, எங்க போடணும்?
கையில கொடுத்தா பொதுவில்
வா
மாத்தி போடு இடத்த.
போகுது, சட்டையில கொடுத்தனா அவங்களுக்கு கட்ட மாட்டேன்.
வா சாமி உக்காருமா உக்காரியா சாமி உக்காருடியா சாமி.
ஆமா, அது எப்பவுமே அங்கே வேஷ்டி கணக்கு.
பத்தாத பத்தினி.
அது இது ஊக்கையில கொடுத்தனா அது உங்களுக்கு, கையில கொடுத்தா அது பொதுக்கு தான்.
நான் பத்தினி மாமா, என்ன போல எவனா பத்தினியா இருக்காளா?
ஐயோ ஆளுடா நீ தான்
எல்லா செட்லையுமே அப்படிதான்.
வேற கிடையாது.
சாமி பத்தினி.
நான் பத்தினி
நல்ல தங்காதே பத்தினி இல்லை சாமி, நீ தான் சாமி பத்தினி.
இதே அவர் ஊக்கையில் அவன்
இல்ல லலிதாங்க அம்மா தேவடியா நான் பத்தினி.
நீ பத்தினி சாமி.
சட்டில் கொடுத்துருந்தாருன்னா அது அவனுக்கு தான்.
ஏன் இடத்த இப்படி போடுங்க. எல்லாம் மொன மொனங்கிற ஆளு காட்டுவா.
உக்கார் சாமி. ஆ
இந்த இடமும் ஒண்ணு சரியில்லை போல. சுண்ணாம்பு தட்டலாம்.
யா
எடுத்து அந்தான போடு, இங்க தூக்கி போடு. என்னோட அந்த மாரியாய் பத்திரி அவளுக்கு முன்னாடி கொண்டு போய் போடுவேன்.
ஐயோ நீ தான் சாமி பத்தினி.
நான் ஏங்க எனக்கு ஆட்டாடி ஆட்டாடி எப்படி இருக்கு தெரியுமா மாமா?
உக்கார் சாமி. என்ன பண்ணுது? அவா
எனக்கு கை வலிக்குது, கை வலிக்குது மாமா, எனக்கு கையெல்லாம் வலிக்குது.
மானே அவள
ஏ கைய பிடிக்கணும், கைய பிடிக்கணும் மாமா.
அடி கைய பிடிக்கிற கைய பிடிக்கிற மானே.
ஆ ஐயோ ஆ வலிக்குதுங்க.
ஐயோ அடி கைய பிடிக்கிற கைய பிடிக்கிற மானே.
ஆ எனக்கு கால் வலிக்குது.
சொந்த பொண்டாட்டி பொண்டாட்ட வந்து கை வலிக்குது, கை வலிக்குது, அவ இது வலிக்குது.
ஏங்க அவன் பார்க்கணும் எனக்கு இன்னொரு தடவை.
சொல்ல
எனக்கு கை வலிக்குது,
பார்க்கணும் நீங்க
கைய பிடிக்கணும், கைய பிடிக்கணும் மாமா.
அடி கைய பிடிக்கிற பிடிக்கிற மானே.
அப்பா
என் கைய பிடிக்கிறேன் கைய பிடிக்கிறேன் என் கண்ணு.
எனக்கு கால் வலிக்குது, கால் வலிக்குது மாமா. இந்த கால் தான் வலிக்குது எனக்கு. ஆ ஐயோ
இதே எப்படி நக்கிறேன் அது எப்படி நக்கணும்?
எனக்கு கழுத
என்ன புண்டாங்க பொட்டச்சு கால பேர் நக்கிறான்.
தேவா
எனக்கு கால் வலிக்குது, கால் வலிக்குது மாமா.
சக்கரடி. ஆ
ஆ
எனக்கு கால் வலிக்குது, கால் வலிக்குது கண்ணு.
ஏ மாமா
எனக்கு
ஐயா உன் காலை பிடிக்கிற காலை பிடிக்கிற கண்ணே.
ஆ
தூக்கு சாமி.
ஏங்க
உன் காலை பிடிக்கிற அம்மா காலை பிடிக்கிற கண்ணு.
ஆ
உன்னை கண்டாயிரம் பார்க்காதா?
ஏங்க காலில் பிடிச்சுடு.
கண்ணே மானே சுவாமி.
இந்த ஊர்ல எந்த சக்காலத்துக்கு யாரு அவன் ஆம்பளை கால் பிடிச்சு பிடிச்சு விடுறா சொல்லு.
கல்லிருந்து போய் கவுந்து கூத்துற.
ஐயோ என் பொண்ணுக்கு கால் வலிக்குதாமே.
அல்லாண்ட அவளைத்தான் பிடிக்க சொல்றான். என் வீட்டுல என் குடும்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும் ஊர்ல.
என் ஆத்திரு என் சக்கரை காலை வலிக்குதாடியா என் தேடே என் ஜாக்கரே சொல்லுமா.
என் மாமா என் அத்தான். அது மட்டும் கிடையாது, அது மட்டும் இல்ல மாமா, நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எட்டி உதச்சாலும் வாங்கணும்.
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எப்படி
என் வீட்டுல ஏன்டா யாரு கட்டினாய? என் வீட்டுக்கு என் குடும்பத்தை நீ என்ன சொல்றாங்க? அவன் ஏன்டா இருக்கு?
நானும் கேளு.
என் காலை பிடிப்பாரு, அவன் நெஞ்சு பிடிப்பேன், எதாவது நான் பிடிப்பேன். உனக்கு அவசியம் இருந்தாலும் உனக்கு
அவன் நெஞ்சு பிடிப்பா, நான் குஞ்ச பிடிப்பேன்.
ஐயோ
என்ன நான் ஊரா என்ன என்ன
போறம் போட்டு நாய. என் வீட்டுல அநேக நடக்க வெளியே கிடக்கிற நாய்க்கு உனக்கு என்ன வேலை? அட வாடகை வீட்டுல குடியிருக்கிற நாய.
நீதான் ஒரே ஒரு ஊம்புறா.
ஐயோ
மாமா என் வீட்டுல உனக்கு மூணு வேளை சோறு போடுறேன் மாமா.
ஏவா
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நீ எட்டி உதச்சாலும் வாங்கணும்.
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், நான் எப்படி உழைத்தாலும் வாங்கணும்.
நீ ஒரு வேளை சோறு தான் திங்கணும், நீ மறு வேளை சோத்துக்கு கெஞ்சணும். நீ ஒரு வேளை சோறு தான் திங்கணும், என் மறு வேளை சோத்துக்கு கெஞ்சணும்.
ஏவா
நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், எட்டியே உதப்பம் வாங்கணும். வீட்டுல ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு தான் திங்கணும், மறு வேளை சோறு திங்க கூடாது.
ஏவா என் சாமி, என் பத்தாத பத்தினி,
நாங்க குளிச்சாங்களா கை வைக்கிறது உனக்கு தகுதி இருக்குதா?
என்ன செத்து போனது மாரி ஆகிவிடும்.
நீ என்ன சொன்னாலும் கேட்குற. எது ஓதையா
போங்க.
ஓதையா? நீ அது என்ன சொன்னாலும் கேட்குற, நீ எப்படி உதத்தாலும் வாங்குற.
அது என்ன?